இன்பத்துப்பால் அதிகாரம் 133. ஊடல் உவகை.
இன்பத்துப்பால் அதிகாரம் 133. ஊடல் உவகை.
இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு.
இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு.
ஊடலின் தோன்றும் சிறுதுணி நல்லலி வாடினும் பாடு பெறும்.
ஊடலின் தோன்றும் சிறுதுணி நல்லலி வாடினும் பாடு பெறும்.
புலத்தலின் புத்தேள் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் இயைந்தன்னார் அகத்து.
புலத்தலின் புத்தேள் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் இயைந்தன்னார் அகத்து.
புள்ளிவிடாப் புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை.
புள்ளிவிடாப் புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை.
தவறிலராயினும் தாம் வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கொன்றுடைத்து.
தவறிலராயினும் தாம் வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கொன்றுடைத்து.
உணலினும் உண்டது அறலினிது காமம் புணர்த்தலின் ஊடல் இனிது.
உணலினும் உண்டது அறலினிது காமம் புணர்த்தலின் ஊடல் இனிது.
ஊடலில் தோற்றவர் வென்றார் அதுமன்னும் கூடலில் காணப்படும்.
ஊடலில் தோற்றவர் வென்றார் அதுமன்னும் கூடலில் காணப்படும்.
ஊடிப் பெருகுவம் கொல்லோ நுதல் வியர்ப்பக் கூடலில் தோன்றிய உப்பு.
ஊடிப் பெருகுவம் கொல்லோ நுதல் வியர்ப்பக் கூடலில் தோன்றிய உப்பு.
ஊடுக மன்னோ ஒளியிழை யாம் இரப்ப நீடுக மன்னோ இரா.
ஊடுக மன்னோ ஒளியிழை யாம் இரப்ப நீடுக மன்னோ இரா.
ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின்.
ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின்.